வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில் ஸ்ரீமத் பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. ஸ்ரீமத் பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள் அருளிய சண்முக கவசம். கந்தவேள் முருகனே நீ காக்க வேண்டும் எம்மையே, கந்தவேள் முருகனே நீ காக்க வேண்டும் எம்மையே. அண்டமாய் அவனியாகி அரியொண்ணா பொருளதாகி தொண்டர்கள் குருவுமாகி துகளறு தெய்வமாகி என் திசை போற்ற நின்ற என்னருள் ஈசனான, என் திசை போற்ற நின்ற என்னருள் ஈசனான தென்திரள் சரவணத்தான் தினமும் என் சிரசை காக்க. கந்தவேள் முருகனே நீ காக்க வேண்டும் எம்மையே, கந்தவேள் முருகனே நீ காக்க வேண்டும் எம்மையே. ஆதியாம் கையிலை செல்வன் அணி நெற்றி தன்னை காக்க, தாழவில் கடப்பந்தாரன் தானிரு நுதலை காக்க, சோதியாம் தணிகை ஈசன் துரிசிலா விழியை காக்க, நாதனாம் கார்த்திகேயன் நாசியை நயந்து காக்க. கந்தவேள் முருகனே நீ காக்க வேண்டும் எம்மையே, கந்தவேள் முருகனே நீ காக்க வேண்டும் எம்மையே. இரு செவிகளையும் செவ்வேல் இயல்புடன் காக்க வாயை முருகவேள் காக்க நாப்பல் முழுதுணர்குமரன் காக்க, துரிசரு கதுப்பையானை துண்டனார் துணைவன் காக்க, துரிசரு கதுப்பையானை துண்டனார் துணைவன் காக்க, திருவுடன் பிடரி தன்னை சிவசுப்பிரமணியன் காக்க. கந்தவேள் முருகனே நீ காக்க வேண்டும் எம்மையே, கந்தவேள் முருகனே நீ காக்க வேண்டும் எம்மையே. ஈசனாம் வாகுலேயன் எனது கந்தரத்தை காக்க, தேசரு தோள்விழாவும் திருமகள் மருகன் காக்க, ஆசிலா மார்பையிராறு ஆயுதன் காக்க எந்தன் ஆசிலா மார்பையிராறு ஆயுதன் காக்க எந்தன் ஏசிலா முழங்கை தன்னை எழிற்குறிஞ்சி கோன் காக்க. கந்தவேள் முருகனே நீ காக்க வேண்டும் எம்மையே. கந்தவேள் முருகனே நீ காக்க வேண்டும் எம்மையே. உறுதியாய் முன்கை தன்னை உமையிள மதலை காக்க தருக நேரிடவே என் கை தலத்தை மா முருகன் காக்க. புறங்கையை அயிலோன் காக்க பொறிகர விரல்கள் பத்தும் புறங்கையை அயிலோன் காக்க பொறிகர விரல்கள் பத்தும் பிறங்குமால் மருகன் காக்க பின்முதுகை சேய் காக்க. கந்தவேள் முருகனே நீ காக்க வேண்டும் எம்மையே. கந்தவேள் முருகனே நீ காக்க வேண்டும் எம்மையே. ஊன் நிறை வயிற்றை மங்கை ஊர்தியோன் காக்க வம்பு தோள் நிமேர் சுரேசனுந்தி சுழியினை காக்க குய்ய நாணினை அங்கி கௌரி நந்தனன் காக்க பீஜ நாணினை அங்கி கௌரி நந்தனன் காக்க பீஜ ஆணியை கந்தன் காக்க ஆறுமுகன் குதத்தை காக்க. கந்தவேள் முருகனே நீ காக்க வேண்டும் எம்மையே. கந்தனே முருகனே நீ காக்க வேண்டும் எம்மையே. எஞ்சிடாது இடுப்பை வேலுக்கு இறைவனார் காக்க காக்க அஞ்சகணம் ஓரிரண்டும் அரன்மகன் காக்க காக்க. விஞ்சிடு பொருள் காங்கேயன் விளரடி தொடையை காக்க விஞ்சிடு பொருள் காங்கேயன் விளரடி தொடையை காக்க. செஞ்சரன் நேச ஆசான் திமிருமுன் தொடையை காக்க. கந்தவேள் முருகனே நீ காக்க வேண்டும் எம்மையே. கந்தவேள் முருகனே நீ காக்க வேண்டும் எம்மையே. ஏரக தேவன் என்றால் இருமுழங்காலும் காக்க சீருடை கணைகால் தன்னை சீரலை வாய்த்தே காக்க. நேருடை பரடு இரண்டும் நிகழ்பரம் கிரியன் காக்க நேருடை பரடிரண்டும் நிகழ்பரம் கிரியன் காக்க. சீரிய குதிகால் தன்னை திருச்சோலை மலையன் காக்க. கந்தவேள் முருகனே நீ காக்க வேண்டும் எம்மையே. கந்தவேள் முருகனே நீ காக்க வேண்டும் எம்மையே.
ஐயுறு மலையன் பாதத்து அமர்பத்து விரலும் காக்க. பையுறு பழனிநாத பரணகங்காலை காக்க. மெய்யுடல் முழுதுமாதி விமல சண்முகவன் காக்க. மெய்யுடல் முழுதுமாதி விமல சண்முகவன் காக்க. தெய்வநாயக விசாகன் தினமுமென் நெஞ்சை காக்க. கந்தவேள் முருகனே நீ காக்க வேண்டும் எம்மையே. கந்தவேள் முருகனே நீ காக்க வேண்டும் எம்மையே. ஒளியழ உரத்த சத்த தொடுவரு பூத பிரேதம் பலிகொள் ராக்கத பேய் பலகணத்து எவையானாலும் கிளிகொள எனைவேல் காக்க கெடுபரர் செய்யும் சூன்யம். கிளிகொள எனைவேல் காக்க கெடுபரர் செய்யும் சூன்யம் வலியுள மந்திர தந்திரம் வருந்திடாது அயில்வேல் காக்க. கந்தவேள் முருகனே நீ காக்க வேண்டும் எம்மையே. கந்தவேள் முருகனே நீ காக்க வேண்டும் எம்மையே. ஓங்கிய சீற்றமே கொண்டு வணிவில் மேல் சூலங்கள் தாங்கிய தண்டமெக்கம் தடிபரசு ஈட்டியாதி பாங்குடை ஆய்தங்கள் பகைவரென் மேலோச்சின். பாங்குடை ஆய்தங்கள் பகைவரென் மேலேயோச்சின் தீங்கு செய்யாமல் என்னை திருக்கை வேல் காக்க காக்க. கந்தவேள் முருகனே நீ காக்க வேண்டும் எம்மையே. கந்தவேள் முருகனே நீ காக்க வேண்டும் எம்மையே. அவ்வியம் முலரூன் உண்போர் அசடர் பேய் அரக்கர் புல்லர் தெவ்வர்கள் எவரானாலும் திடமுடன் எனை மற்கட்ட தவ்வியே வருவாராயிற் சராசரம் எல்லாம் புரக்கும். தவ்வியே வருவாராயிற் சராசரம் எல்லாம் புரக்கும் கவ்வுடை சூரசண்டன் கையையில் காக்க காக்க. கந்தவேள் முருகனே நீ காக்க வேண்டும் எம்மையே. கந்தவேள் முருகனே நீ காக்க வேண்டும் எம்மையே. கடுவிட பாந்தல் சிங்கம் கரடி நாய் புலிமாயானை கொடிய கோநாய் குரங்கு கோலமார் சாலம் சம்பு நடையுடை எதனாலேனும் நானிடர் பட்டிடாமற். நடையுடை எதனாலேனும் நானிடர் பட்டிடாமற் சடுதியில் வடிவேல் காக்க சாணவி முலைவேல் காக்க. கந்தவேள் முருகனே நீ காக்க வேண்டும் எம்மையே.
கந்தவேள் முருகனே நீ காக்க வேண்டும் எம்மையே. ஞகரமே போர்த்தளி ஞானவேல் காக்கவன் புல் சிகரி தேள் நண்டு காளி செய்யன் ஏராள பள்ளி நகமுடை ஓந்தி பூரான் நளிவண்டு புலியின் பூச்சி நகமுடை ஓந்தி பூரான் நளிவண்டு புலியின் பூச்சி உகமிசை இவையாளர்கோர் ஊரிலாது ஐவேல் காக்க கந்தவேள் முருகனே நீ காக்க வேண்டும் எம்மையே. கந்தவேள் முருகனே நீ காக்க வேண்டும் எம்மையே. சலத்திலுய் வன்மினேறு தண்டுடை திருக்கை மற்றும் நிலத்திலும் சலத்திலும் தான் நெடுந்துயர் தரற்கேயுள்ள குலத்தினால் நான் வருத்தம் கொண்டிடாது அவ்வவேளை குலத்தினால் நான் வருத்தம் கொண்டிடாது அவ்வவேளை பலத்துடன் இருந்து காக்க பாவகி கூர்வேல் காக்க கந்தவேள் முருகனே நீ காக்க வேண்டும் எம்மையே. கந்தவேள் முருகனே நீ காக்க வேண்டும் எம்மையே. ஞமலியம் பரியன் கைவேல் நவகிரக கோள் காக்க சுமவிழி நோய்கள் தந்த சூளை ஆக்கிரான ரோகம் திமிர்கழல் வாதம் சோகை சிரமடி கர்ணரோகம் திமிர்கழல் வாதம் சோகை சிரமடி கர்ணரோகம் எமையணுகாமலே பன்னிரு புயன் செய்யவேல் காக்க கந்தவேள் முருகனே நீ காக்க வேண்டும் எம்மையே. கந்தவேள் முருகனே நீ காக்க வேண்டும் எம்மையே. டமருகத்து அடிபொல் நைக்கும் தலையிடி கண்டமாலை குமுறுவிப்புருதி குன்மம் குடல் வழி ஈழை காசம் நிமிரொணாது இருத்தும் வெட்டை நீர் பிற மேகமெல்லாம் நிமிரொணாது இருத்தும் வெட்டை நீர் பிற மேகமெல்லாம் எமையடையாமலே குன்றெறிந்தவன் கைவேல் காக்க கந்தவேள் முருகனே நீ காக்க வேண்டும் எம்மையே. கந்தவேள் முருகனே நீ காக்க வேண்டும் எம்மையே. இணக்கமில்லாத பித்த எரிவுமா சுரங்கள் கைகால் முணக்கவே குறைக்கும் குஷ்டம் மூலவென் முளைத்தி மந்தம் சனத்திலே கொள்ளும் ஜன்னி சாளம் என்று அறையும் இந்த சனத்திலே கொள்ளும் ஜன்னி சாலம் என்று அறையும் இந்த பிணிக்குளம் எனையாளாமற் பெருஞ்சக்தி வடிவேல் காக்க கந்தவேள் முருகனே நீ காக்க வேண்டும் எம்மையே. கந்தவேள் முருகனே நீ காக்க வேண்டும் எம்மையே.
தவணமாரோகம் வாதம் சைத்தியம் அரோசகம் மெய் சுவரவே செய்யும் மூல சூடிலை புடற்றுவிக்கல் அவதி செய் பேதி சீழ்நோய் அண்டவாதங்கள் சூளை அவதி செய் பேதி சீழ்நோய் அண்டவாதங்கள் சூளை எமையும் என்னிடத்தெய்தாமல் எம்பிரான் திணிவேல் காக்க. கந்தவேள் முருகனே நீ காக்க வேண்டும் எம்மையே. கந்தவேள் முருகனே நீ காக்க வேண்டும் எம்மையே. நமைப்புற கிரந்தி வீக்கம் நணுகிடு பாண்டு சோபம் அமர்த்திடு கருமை வெம்மை யாகு பற்றொழி நோய்க்கக்கள் இமைக்கும் முன் உருவழி போடு எழுபுடை பகந்தராதி இமை பொழுதேனும் என்னை எய்தாமல் அருள்வேல் காக்க. கந்தவேள் முருகனே நீ காக்க வேண்டும் எம்மையே. கந்தவேள் முருகனே நீ காக்க வேண்டும் எம்மையே. பல்லது கடித்து மீசை படபடென்றேறு துடிக்க கல்லினும் வலிய நெஞ்சம் காட்டியே உருட்டி நோக்கி எல்லினும் கரியமேனி யமபடர் வரினும் என்னை ஒல்லையில் தாரகாரி ஓமை வேல் காக்க. கந்தவேள் முருகனே நீ காக்க வேண்டும் எம்மையே. கந்தவேள் முருகனே நீ காக்க வேண்டும் எம்மையே. மண்ணிலும் மரத்தின் மீதும் மலையிலும் நெருப்பின் மீதும் தண்ணீரை ஜலத்தின் மீதும் சாரிசை ஊர்தி மீதும் விண்ணிலும் பிளத்தினுள்ளும் வேறெந்த விடத்தும் என்னை விண்ணிலும் பிளத்தினுள்ளும் வேறெந்த இடத்தும் என்னை நன்னி வந்தருளார் சஷ்டி நாதன் வேல் காக்க காக்க. கந்தவேள் முருகனே நீ காக்க வேண்டும் எம்மையே. கந்தவேள் முருகனே நீ காக்க வேண்டும் எம்மையே. எகரமே பூர் சூளேந்து நறும்புயன் வேல் முன் காக்க அகரமே முதலமிராறு அம்பகன் வேல் பின் காக்க சகரமோடாறுமானேன் தன் கைவேல் நடுவில் காக்க சிகரமின் தேவமோழி திகழ் ஐ மேல் கீழ் மேல் காக்க. கந்தவேள் முருகனே நீ காக்க வேண்டும் எம்மையே. கந்தவேள் முருகனே நீ காக்க வேண்டும் எம்மையே. ரஞ்சித மொழி தேவானை நாயகன் வள்ளி பங்கன் செஞ்சய வேல் கிழக்கில் திறமுடன் காக்க அங்கி விஞ்சிடு திசையில் ஞான வீரன் வேல் காக்க தெற்கில் விஞ்சிடு திசையில் ஞான வீரவேல் காக்க தெற்கில் என்றிடா கதிர்காமத்தோன் இகழுடை கரவேல் காக்க. கந்தவேள் முருகனே நீ காக்க வேண்டும் எம்மையே. கந்தவேள் முருகனே நீ காக்க வேண்டும் எம்மையே. லகரமே பொற்காளிங்கன் அல்லுடல் நெளிய நின்று தகரமர்த்தனமே செய்த சங்கரி மருகன் கைவேல் நிகழெனை நிருதி திக்கில் நிலைபெற காக்க மேற்கில் நிகழெனை நிருதி திக்கில் நிலைபெற காக்க மேற்கில் இகலையில் காக்க வாய்வு நிற்குகன் கதிர்வேல் காக்க. கந்தவேள் முருகனே நீ காக்க வேண்டும் எம்மையே. கந்தவேள் முருகனே நீ காக்க வேண்டும் எம்மையே. வடதிசை தன்னில் ஈசன் மகன் இரு திருவேல் காக்க விடையுடை ஈசன் திக்கில் வேத போதகன் வேல் காக்க. நடக்கையில் இருக்கும் ஞான்றும் நவிழ்கையில் நிமிர்கையில் நடக்கையில் இருக்கும் ஞான்றும் நவிழ்கையில் நிமிர்கையில் கீழ்கிடக்கையில் துங்கு ஞான்றும் கிரிதுளை துளவேல் காக்க. கந்தவேள் முருகனே நீ காக்க வேண்டும் எம்மையே. கந்தவேள் முருகனே நீ காக்க வேண்டும் எம்மையே. இழந்து போகாத வாழ்வை ஈயும் முத்தையனார் கைவேல் வழங்குநல் ஊன் உண்போதும் மால்விளையாட்டின் போதும் பழஞ்சுரர் போற்றும் பாதம் பணிந்து நெஞ்சடக்கும் போதும் செழுங்குணத்தோடே காக்க திடமுடன் மயிலும் காக்க. கந்தவேள் முருகனே நீ காக்க வேண்டும் எம்மையே. கந்தவேள் முருகனே நீ காக்க வேண்டும் எம்மையே. இளமையில் வாலிபத்தில் ஏறிடு வயோதிகத்தில் வளரரு முகச்சிவன்தான் வந்தெனை காக்க காக்க. ஒளியெழு காலை முன் எல்லோம் சிவசாமி காக்க. நெளிபடு பிற்பகல் கால் சிவகுரு நாதன் காக்க. கந்தவேள் முருகனே நீ காக்க வேண்டும் எம்மையே. கந்தவேள் முருகனே நீ காக்க வேண்டும் எம்மையே. இறகு சடை கோழி தோகை கிரை முன்றாவில் காக்க. திரளுடை சூர்பகை திகழ்பின்றாவில் காக்க. நரவு சேர் தாழ் சிலம்பின் நடுநிசி தன்னிற் காக்க. மறைதொழு குழகனெம் கோன் மாறாது காக்க காக்க. கந்தவேள் முருகனே நீ காக்க வேண்டும் எம்மையே. கந்தவேள் முருகனே நீ காக்க வேண்டும் எம்மையே. இனமென தொண்டரோடும் இணக்கிடும் செட்டி காக்க. தனிமையில் கூட்டந்தன்னில் சரவண பவனார் காக்க. நனியனுபூதி சொன்ன நாதர் கோன் காக்க வித்தை. நனியனுபூதி சொன்ன நாதர் கோன் காக்க வித்தை. கனிவோடு சொன்ன தாசன் கடவுள்தான் காக்க வந்தே. கந்தவேள் முருகனே நீ காக்க வேண்டும் எம்மையே. கந்தவேள் முருகனே நீ காக்க வேண்டும் எம்மையே. இந்த பாடலை நாளொன்றுக்கு 6 முறை படிப்பவர்கள் எத்தகைய துன்பத்தினின்றும் விடுதலையாவார்கள், முடிவில் முக்தி அடைவார்கள். நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.